அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு என்னுடைய வீடியோ எந்த மாதிரி டைப் வீடியோ அப்படின்றத அவங்களுக்கு எடுத்து சொல்லி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி ஒரு ஹெல்ப் மாதிரி எனக்கு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். என்னுடைய சப்ஸ்கிரிப்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுங்கள், ஆனால் அது ஒரு நியாயமாக பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு உதவியாக உங்ககிட்ட கேட்குறேன். இப்போ வந்து உங்களுக்கு 1ஆம் தேதி, அதாவது வந்து நிறைய ஸ்பெஷல் விஷயங்கள் அந்த 1ஆம் தேதியில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதாவது 11வது மாதம் 11/11 சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். நான் சொல்கிறது இல்லாமல் நிறைய பேர் அது வந்து இந்த 369 பற்றி பேசுகிறவங்களா இருக்கட்டும், 3 இது 787 நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில் எல்லா நம்பர்ஸுங்களுமே. அது எல்லாத்தையுமே புரிஞ்சவங்க, எக்ஸ்ப்ளனேஷன் சயின்டிஃபிக் இதுவாக தர்றவங்க, அதுக்கு எதிர்பார்த்து தரவங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த வழி நம்ம போக வேணாம். நம்ம ஸ்பிரிச்சுவல் வழியை தான் நம்ம எடுத்திருக்கோம். நம்பிக்கையின் பேரில் தான் நம்ம எல்லாத்தையுமே பண்ணுறோம். நம்மளுக்கு நடக்கிற விஷயங்களை துர்க்கமான விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி வாழ்க்கையில் முன்னேற மாதிரி விஷயங்களாக இருக்கட்டும், நமக்குன்னு சில நம்பிக்கைகளை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம முன்னேறி போயிட்டுருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கைலாச மலையை தொட்டுட்டு வர்ற மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம அது வந்து முன்னேறி போயிட்டுருக்கோம். நம்ம வாழ்க்கை தான் ஒரு கைலாச மலைன்னு வச்சுக்கலாமே. அதை தொடவே முடியாது, அது போகவே முடியாது, அங்கே அதெல்லாம் போகிறவங்களாம் போயிட்டு வர்றதில்ல அப்படின்ற கான்செப்ட் இருக்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நம்மளுடைய கோல் வந்து அந்த கைலாச மலை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அங்கே அந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு ஆன்மீகமாக போனாவே, யோசிச்சுட்டு போனாலே அங்கே கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு வந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மைண்டில் நிறைய சயின்டிஃபிக் தாட் இருக்கிறவங்க ரொம்ப அது வந்து ஆராய்ந்து இல்லை இல்லை இப்படி இருக்க சாத்தியம் இல்லை, அப்படி இருக்க சாத்தியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களால தான் அந்த கைலாசான்றது போகிறதுன்றது ரொம்ப கஷ்டமாகவும் ஸ்ட்ரகிளாகவும் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த நம்பர்ஸு விஷயங்களெல்லாம் கூட நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னா, இது நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு சப்போர்ட்டை கொடுக்கும். இந்த 11/11 கிட்ட ஏதோ ஒரு அதிசயம் இருக்குது, அதை நம்ம வந்து செய்யும்போது அது ஒரு நாள் அந்த 11/11 கரெக்டாக நம்ம அந்த தியானம் பண்ணும்போதோ ஏதோ ஒன்று சொல்லும்போது அது நடந்துருது அப்படின்னு நம்ம அந்த நம்பரை கெட்டியாக பிடிச்சிட்டு ஒரு நம்பிக்கைன்ற பேரில் தான் பிடிச்சிருக்கோம் அதை. அந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வர ஒரு ஒரு விஷயங்களும் இருக்குது அப்படின்றபோது ஆராய்ச்சி பண்ணுறவங்கள மாதிரியே வீடியோங்களும் கூட போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க இனிமேல்ட்டு. அப்போ வந்து ஒன்று இந்த பக்கம் நில்லுங்க, இல்லை உங்களுக்கு சந்தேகமாக இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் ரெண்டுத்துக்கும் நடுவில் நிற்காதீங்க எப்போவுமே. ஒன்று இதெல்லாம் நம்பி நம்மளுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான கோலை நம்ம தொடறதுக்கு வர்றதுக்கு ஆன்மீகத்தை நம்ம சூஸ் பண்ணிட்டோமா, அப்போ அதில் இருக்கிற விஷயத்த ஒரே மிட்ட மூட நம்பிக்கைகளை நம்ம நம்ப வேணாம். ஆளாளுக்கும் ஒன்று ஒன்று மூட நம்பிக்கை மாதிரி சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் இதில் உள்ளுக்குள்ளேயே சில அமானுஷ்யமான அமானுஷ்யத்திலே நல்ல அமானுஷ்யம், கெட்ட அமானுஷ்யம் இருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகமே. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறது. வாழ்க்கை ஃபுல்லாக அது ஒரு ரிசர்ச்சாகவே ட்ரையலாகவே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் ஆன்மீகம்னு சொல்லலாம். ஆனால் அப்படியே அந்த போகிற போக்கில் அன்னாட கடமைகளை, அன்னாட விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வரணும். அந்த யூனிவர்ஸை நம்ம கவனிச்சிக்கிட்டே வரணும். நம்ம உள்ள உடம்புக்கு உள்ளேயும் நம்ம கவனிக்கணும், யூனிவர்ஸையும் நம்ம கவனிக்கணும். யூனிவர்ஸுக்கும் நமக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்குதுன்ற விஷயத்த கவனிச்சிக்கிட்டே வரும்போது நம்மளுக்கு இப்போ எது உண்மைன்றது ஓரளவுக்கு புரியும். சில விஷயங்களை நம்ம வாய் விட்டு எங்குமே மேடையில் வாதாடுறதோ அல்லது ஆர்கியூ பண்ணுறதோ கூடாது. ஆனால் இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம மனசுக்கு ஒன்று தெரியும். அது வெளியிலேயே சொல்லவே கூடாத, நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா அது இருக்கும். அப்படியே புரிஞ்சுக்க வேண்டியது தான். இதை வந்து எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி விஷயத்தில் வந்து நம்ம இந்த 11ன்ற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்லிட்டோம். அந்த காலையில் 11:11க்கு நீங்கள் அலாரமே வச்சுக்கோங்க. அந்த சமயத்தில் நீங்கள் வந்து அந்த நெத்தி பொட்டு நடுவில் ஒரு தியானம் மாதிரி பண்ணுங்கள். அந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றின்னு மட்டும் ஒரு சொல்லுங்கள். 11 டைம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கவுண்ட் பண்ணி சொன்னாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் கரெக்டாக அந்த 11:11 சமயத்தில் அந்த ஒரு நிமிஷம் ஃபுல்லாக அந்த ஒரு நிமிஷத்தை அது தாண்டிட்டால் கூட பரவாயில்ல. ஆனால் அந்த 11:11 சமயத்தில் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்கள், அது பிரபஞ்சத்தை நம்மக்கிட்ட இழுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்ன மாதிரியே இந்த 11 எங்கெல்லாம் சம்மந்தப்படுதோ அந்த இடத்துக்கெல்லாம் ஒரு அற்புதம் இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த நவம்பர் மாதமே வந்து 11th month இல்லைங்களா, அது உலகளாவிய அந்த அதுதான் அந்த கேலண்டர் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம தமிழுக்கு ஒரு கேலண்டர் இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேறு வேறு லாங்குவேஜுக்கு நிறைய கேலண்டர் வச்சுருந்தாலும் உலகளாவிய அஃபிஷியலாக தொழில் சம்மந்தமாக, அன்றாட வாழ்க்கை சம்மந்தமாக, பர்த்டேவாக இருக்கட்டும், உலகளாவிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே நம்ம அந்த கேலண்டர் தான் யூஸ் பண்ணுறோம். அதன்படி அது நவம்பர் மாதன்றது 11வது மாதம். டெய்லியே கேலண்டர் கிழிக்கும் போதோ இல்லை கேலண்டர் பார்க்கும்போதோ அந்த 11ன்ற நம்பரை இன்னும் ஒரு மாதத்துக்கு நம்ம பார்ப்போம். அப்போது இந்த மாதத்தில் செய்கிறது எல்லாமே நம்ம பண்ணுற அந்த பூஜை வழியாக இருக்கட்டும், அல்லது பிரபஞ்ச ஈர்ப்பு மெத்தடாக இருக்கட்டும், அல்லது எழுதுறது 11 டைம்ஸ் நம்ம எழுதி வேண்டுதல் பண்ணுற விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கும்ன்றது ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி ரொம்ப ஒரு கடவுள் சக்தி இருக்கின்ற ஒரு விஷயமா இந்த செப்டம்பர் நவம்பரே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது கிருஷ்ணருக்கான சம்மந்தம் இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை வேறு இந்த கந்தசஷ்டி நடந்த சமயமாக இருக்கட்டும், ஆக மொத்தத்தில் உங்களுக்கு அந்த செப்டம்பர் நவம்பரே ரொம்ப பவர்ஃபுல். அதில் இந்த 11ன்ற நம்பரு இந்த செப்டம்பரில் வருதுன்றதுனால இப்போ இன்றைக்கி நான் பேச போகிறது அது இல்லை. அது வந்து அந்த 11 டைம்ஸ் நீங்கள் இந்த 11th மந்த்துன்றதுனால 11 டைம்ஸ் எதை எழுதணும், எப்படி லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணணுன்ற வீடியோலாம் அப்புறமா போடுறேன். இப்போ முதல் முக்கியமாக வந்து 1ஆம் தேதி நம்மளுக்கு வந்து சதயம் நட்சத்திரம்.
மத்தியானம் வரைக்கும் இருக்குது. மத்தியானம் 2:45 மணி வரைக்கும் இருக்குது உங்களுக்கு. அப்போது உங்களுக்கு காலை நான் அந்த சதயம் நட்சத்திரம்னாவே ராகு காலத்தில் தான் நான் உங்களை போயிட்டு அதை பண்ண சொல்கிறேன். அது காலையில் 9:10, சனிக்கிழமைனா காலையில் 9:10 ராகு காலம். சதயம் பிறந்த நட்சத்திரம் வந்து ராகுன்றதுனால தான் நான் அதை வந்து சொல்லியிருந்தேன். சொன்னதோடு இல்லாமல் நான் அதை செஞ்சேன். என் கூடவே கொஞ்சம் வியூவர்ஸாக இருந்து என் கூடவே ஸ்டார்ட் பண்ணி செய்தவங்களும் இருக்கிறாங்க. 9 சதயம் பண்ண சொல்லியிருந்தேன். மாதத்துக்கு ஒரு முறை அது வரும். 9வது சதயம் தான் நான் பண்ண போகிறேன் இப்போது. இந்த 9வது சதயம் தான் அந்த 1ஆம் தேதி பண்ண போகிறது. அதில் ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது. அது சில பேர் இனி இது வரைக்கும் நீங்கள் செய்யலைன்னா அன்றைக்கி உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். அன்றைக்கி இந்த வர சனிக்கிழமை நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறது உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இத்தனை நாள் செய்யாமல் போனதுக்கு காரணம் அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற வாய்ப்பு உங்களுக்கு இருந்திருக்கலாம். இத்தனை நாள் நீங்கள் உங்களுக்கு சில சமயத்தில் கடவுள்கள் வந்து நம்ம சில பூஜைகளை செய்யணும்னு நினைப்போம். ஒரு ஜோதிடரோ குருஜியோ சொல்லியிருப்பாங்க. அதை நம்ம செய்யாமல் தட்டி தட்டி போயிருக்கும். ஆனால் ஒரு நாள் நம்ம அந்த வேலையை அந்த ஒரு பூஜையை அந்த ஒரு பரிகாரத்தை செய்கிற மாதிரி ஆகும். அன்றைக்கி பார்த்தா அன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் நாளாக இருக்கும். இல்லைன்னா அன்றைக்கி போனப்போ அந்த கோயிலில் ஒரு முக்கியமான குருஜி இன்றைக்கி தான் வந்தார், இத்தனை வருஷம் பொறுத்து இந்த குருஜி இன்றைக்கி தான் வந்தார் அந்த கோயிலுக்குன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம அதை பண்ணணுன்றது பிராப்தமாக இருக்கும், நமக்கான நல்ல பிராப்தமாக இருக்கும். அன்றைக்கி தான் அதை நம்ம அதை செய்யணும், அன்றைக்கி தான் அதை நிறைவேற்றணுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம என்ன எப்படி நினச்சிட்டு இருப்போம், தட்டி போதே தட்டி போதே தட்டி போதேன்னு நினச்சிட்டு இருப்போம். இன்னும் கூட வாழ்க்கையில் நடக்கிற நல்லா எல்லா விஷயங்களுக்குமே, உங்களுக்கு தப்பாக நடக்கிற எல்லா விஷயங்களுக்குமே இதே தான் விளக்கம். உங்களுக்கு தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கின்ற எல்லா விஷயத்துக்கும் விளக்கமே இதுதான். அது தட்டி போயிட்டே இருக்குது, அது நடக்காமல் இருக்குதுன்றதுக்கு காரணமேனா அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டைமை உனக்கான கடவுள் அதுக்கு தீர்மானம் பண்ணி வச்சிருக்கிறார். இந்த நேரத்தில் தான் அது இப்படி நடக்கணும், இந்த நேரத்தில் இப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளால் தீர்மானிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது வரைக்கும் நீங்கள் சும்மா இருக்கணும்னு சொல்ல முடியாது, கஷ்டமாக தான் இருக்கும். அதுதான் அந்த கஷ்டம்தான் கர்மா. நீங்கள் இது வரைக்கும் ஏன் நடக்கலை, ஏன் தடையாக வருது, நான் எல்லாத்தையும் எஃபோர்ட்டு போட்டேனே, ஏன் நடக்கலை ஏன் நடக்கலைன்னு சொல்லிட்டு வருந்துறீங்கல்ல, அந்த இடத்துல தான் கர்மா கழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்காக நீங்கள் பேசாமல் இருங்க, ஜாலியாக இருங்க. ஒரு சமயம் கடவுள் தீர்மானம் பண்ணிட்டாரு, அந்த சமயம் அது நடந்துடும். அதனால் அதை பற்றி கவலைப்படாதீங்கன்னே நான் சொல்ல, கவலைப்படுங்கன்னு தான் சொல்கிறேன். அது ஏன் இன்னும் நடக்கலைன்னு கவலைப்பட்டு தான் ஆகணும் நீங்கள். அது ஏன் இன்னும் முயற்சியை போடுறதை நிறுத்தவே கூடாது, நம்பிட்டே தான் இருக்கணும். எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு கான்வர்சேஷன் கூட நானும் இன்னொரு வியூவராக இருந்து ஃப்ரெண்டாக ஆனவங்க அவங்களும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட நாங்கள் அதை பேசிகிட்டு இருந்தோம். நீங்கள் இவ்வளோ சித்தர்களை வணங்குறீங்க, இவ்வளோ கடவுள்களை வணங்குறீங்க, அதனால் உங்களுக்கும் தானே வந்து மெயினான சில விஷயங்கள் எனக்கு நடக்கவே இல்லைன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ண வேண்டியது மட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. பயங்கரமாக உங்களை பார்த்து இது பண்ணிக்கலாம், சரி ஆகட்டும் அவங்க பண்ணுறாங்கல்ல அப்படின்னு பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு பக்கம் நடக்கவே இல்லைன்னா கூட ஒரு பக்கம் போடுற முயற்சியை மட்டும் அவங்க விடாமல் இருக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து தான் நான் இது பண்ணுறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
சில சமயத்தில் போர் ஆகிடுது, எவ்வளோ பண்ணாலுமே வந்து எதுவும் நடக்கலை அப்படின்றப்போ. இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதனால் பேசாமல் விட்டுடலாமா, இதோடு நிறுத்திக்கலாமா அப்படின்ற எண்ணமும் வருது எனக்குன்னு. அதை ஒரு வீடியோவாகவே போடலாம்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ என்ன சொல்கிறேன்னா, அந்த மாதிரி நடக்கிறப்ப நடக்குதுன்னு சொல்லிட்டு அது நீங்கள் பேசாமல் இருந்தோம்னா அது இன்னும் டிலே ஆகும். நடக்கிறப்ப நடக்குது, இல்லைன்னா நான் வேணவே வேணாம் இந்த சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி இதுங்க இப்போ இதெல்லாம் பண்ணுறது, பரிகாரங்க பண்ணுறது, இதெல்லாம் பரிகாரம்னா நான் சொல்கிறது தூர கோயிலுக்கு போய் பண்ணுறது, செலவு பண்ணி பண்ணுறது, அதெல்லாம் சொல்லலை நான். இப்போ நான் டெய்லி நம்ம அன்னாடம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த சில விஷயங்கள் இந்த மாதிரி வந்து எழுதுங்க, இத்தனை முறை எழுதுங்க, இலையில எழுதுங்க, இன்றைக்கி இது வருது, இன்றைக்கி கந்த சஷ்டி வருது, 6வது நாள் வருது, இன்றைக்கி இந்த கோலம் போடுங்க, அதை பண்ணுங்கன்னு அதை மாதிரி அதோடு நிற்கணும். அதில் உங்கள் நம்பிக்கை தான் அதில் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன் நான். அந்த விஷயங்களை நடக்கிறப்ப நடக்கட்டும், ஆனால் தள்ளி தள்ளி போகிறதும், நீங்கள் எவ்வளோ எஃபோர்ட்டு போனாலும் உங்களுக்கு நடக்காத போகிறதும், அதுக்காக நீங்கள் ஒரு கஷ்டப்படுறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் கர்மா கழிப்பே நடக்குது. அதை நீங்கள் பண்ணாத என்ன பண்ணாலும் நடக்கலை போ அப்படின்னு நீங்கள் விட்டுட்டிங்களான்னா அந்த கர்மா கழியவே கழியாது. அதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அந்த எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் உங்களுடைய கர்மா கழிஞ்சுங்குது. அந்த பரிகாரத்துக்கான முக்கிய விஷயம் அங்கே தான் நடக்குது. நீங்கள் செஞ்சுட்டு வர பரிகாரத்துக்கான முக்கிய விஷயமே அங்கே தான் நடக்குது. ஒரு ஃபியூல் போட்டு ஒரு வண்டியை ஓட்டுறோன்னா ஃபியூலை போட்டுடுறீங்க, நீங்கள் ஏதோ செய்ய வேண்டிய கடவுளை கும்பிட வேண்டிய விஷயத்த பண்ணிடுறீங்க. ஆனால் அந்த வண்டி வந்து ஓடுற நிலைமைக்கு போகுது பார்த்தீங்களா, அந்த விஷயமே நீங்கள் அதுக்கு ஏன் நடக்கலைன்னு கஷ்டப்படுறதோ, நான் தான் எஃபோர்ட் போட்டேனேன்னு நினைக்கிறதோ, அதை நிறுத்தாமல் தொடர்ந்து செய்கிறதோ ஒரு விஷயம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் அது இயக்கம் என்ற ஸ்டேஜுக்கே வருது. ஆனால் அந்த நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, ஆனால் அந்த வண்டி எதுக்காக ஓட்டுறீங்கன்ற விஷயம் வந்து அதை தான் அந்த கடவுள் சூஸ் பண்ணுறார். என்னைக்கு வந்து அந்த வண்டி அந்த டெஸ்டினேஷனை போய் அடையுதோ அன்றைக்கி தான் அந்த நாள் வரைக்கும் நீங்கள் அந்த இதுவை விடக்கூடாது. அந்த வண்டிக்கு ஃபியூல் போடுறதும், அந்த வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதும், அந்த வண்டியை ஓட்டுறதும் நீங்கள் நிறுத்தவே கூடாது அப்படின்றது அந்த கர்மா கழிப்பு விஷயம்தான். அதை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கிறவனை விட நீ அதிக நேரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அப்படின்னா அது இன்னும் சொல்லப்போனால் எப்படி சொல்லணும்னா, வெரி ஸ்பெஷல் விஷயம் நீ வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கிறதா இருக்கும். அதை நான் சொல்கிறதில்ல எப்போவுமே வீடியோவில். நான் எப்போவுமே யாரெல்லாம் ரொம்ப நாள் காத்துட்டுருக்கிறீங்களோ, யாரெல்லாம் அதிகமாக கஷ்டப்பட்டுறீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப பிரச்சனையோடு இருக்கிறீங்களோ, உங்களுக்கு கிடைக்கிறது மற்றவங்களுக்கு நீ யாருக்கு கிடச்சிச்சின்னு நினச்சி பயப்படுறீங்களோ அதை விட பல மடங்கு கிடைக்கும். அந்த வார்த்தை எனக்கு சொல்ல பிடிக்கிறதில்ல. ஏன்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சில சமயத்தில் எனக்கு நான் அதெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பேசுறதில்ல. அப்படியே டெய்லி எடுத்தோடனே தம்ப்நெயில் மட்டும் செட் பண்ணிக்குவேன். இன்றைக்கி என்ன போடணும்னு தம்ப்நெயில் செட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் நோட்டு அதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு 3 வருஷம் அப்படி தான் எழுதிக்கிட்டு அப்புறம் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போ எதுவுமே எழுதுறதில்ல. இந்த நிமிஷம் பிரபஞ்சம் எனக்கு என்ன பேச சொல்லுதோ அப்படியே டைரெக்டாக பேசுறது தான். அதில் சில சமயத்தில் நடுவில் நடுவில் ரொம்ப உன்னதமான விஷயங்களை நான் சொல்கிறதா இருக்கும். அது நீங்கள் வீடியோ பெருசாகுதுன்னு கவனிக்கலைன்னா நான் ஒன்றுமே பண்ண முடியாது அதுக்கு.
அது என்னதுன்னா, நான் எப்பவுமே சொல்லும்போது யாரெல்லாம் எவ்வளோ வாழ்க்கையில் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான, அதாவது நீங்கள் யாரெல்லாம் பார்த்தா அவங்களுக்கு மட்டும் அவங்க கெட்டவங்களா இருக்கிறாங்களே, அவங்களுக்கு ரொம்ப நல்லது கிடச்சிச்சே, அவங்க நம்மள அளவுக்கு எஃபோர்ட்டு போடலையே, அவங்க நல்லவங்க தான், ஆனால் நம்மள அளவுக்கு எஃபோர்ட் கூட அவங்க போடல, ஆனால் அவங்களுக்கு மட்டும் அது கிடச்சிச்சே, இல்லைன்னா அவங்க பிறக்கறதே பணக்காராக இருக்கிறதுனாலையோ, அவங்களுக்கு நல்ல அப்பா கிடச்சதுனாலையோ, நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சதுனாலையோ, நல்ல குழந்தைகள் கிடச்சதுனாலையோ, நல்ல பிரதர்ஸ் கிடச்சதுனாலையோ அவங்களுக்கு அதனால் அமையதாக இருக்கும். சூழ்நிலை நல்லா அமையறதுனால சில விஷயங்கள் கிடைக்கிறதா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு வலிக்கும். உங்களை தனியாக காட்டில் எடுத்து போய் வச்சுருந்தா உங்களுக்கு வலிக்காது. உங்களுக்கு வலியே எங்கன்னா, நம்மள அளவுக்கு எஃபோர்ட்டோ போடாதவனுக்கும் நல்ல பெயரும் வருது, பணமும் வருது, அந்தஸ்தும் வருது. நம்மளை விட கெட்டவனாக இருக்கிறவனுக்கும் பல மடங்கு நல்ல விஷயங்கள் நடக்குது. அந்த இடத்துல தான் எல்லாருக்குமே வந்து கடவுள் மேலே கோபம் வந்துடுது. நான் அப்போ நான் யார் அப்படின்ற கோபமே அங்கே தான் வருது. ஆனால் கடவுள் வச்சேன்னு கேட்கவும் முடியல நம்மளால். அந்த இடத்துல உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த கர்மா கழிப்பு விஷயத்தை நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறீங்க பார்த்தீங்களா, உங்கள் க்யூ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்யூவை நீங்கள் கஷ்டப்பட்டு கடந்தால் மட்டும்தான் அந்த பக்கமே நீங்கள் போக முடியும். அந்த இடத்தோடு நிறுத்திக்கிறேன் நான். ஆனால் நிறைய பேர் எப்படி சொல்கிறாங்கன்னா, நீ எத்தனை நாள் வெயிட் பண்ணுறியோ, எவ்வளோ கஷ்டத்தை அதிகமாக பண்ணுறியோ, உனக்கு நீ யாரை பார்த்து அவங்களுக்கு கிடச்சிச்சின்னு நினச்சியோ அதை விட 10 மடங்கு கிடைக்கும், உனக்கு கிடைக்கிறது பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நான் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்ல மாட்டேன்னா, இன்றைக்கி புரியாது உங்களுக்கு. உண்மையிலேயே அன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கிற விஷயம் அவங்கள விட பெருசாக இல்லாமல் கூட இருக்கலாம். அவங்களுக்கு கிடைச்ச விஷயத்தை விட நீங்கள் யாருக்கு கிடைச்சிச்சு நம்மளுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு என்றைக்குமே உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்கள் டெஸ்டினேஷன் போய் சேர்ந்துடுறீங்க, அவள் தான் முடிஞ்சிச்சு, ஓவர், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. ஒரு டெஸ்டினேஷன் போய் சேர்ந்துடுறீங்க. அப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கிற பொருள் அன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தா கூட அவங்களது கிடைச்சதை விட உங்களது உலக அளவில் பார்க்கும்போது அந்த ஸ்கேலில் வச்சு பார்க்கும்போது உங்களது கம்மியாக தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் ஒரு மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். ஆனால் நிச்சயமாக அது நான் என்றைக்குமே உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்க மாட்டேன். அது அதை விட பெருசாக தான் இருந்திருக்கும். எத்தனை நாள் நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களோ, எவ்வளோ நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ, அவ்வளோ வந்து அதை விட பல மடங்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கிறார் என்ற வார்த்தையை நான் ஒரு நாளும் சொல்ல போகிறதில்லை. அப்படி சொல்ல போகிறதில்லைன்னா நான் உஷாராக முன்கூட்டியே ஒரு வேளை கம்மியாக கிடச்சா கூட சொல்லிடுறேன், அப்படி மீனிங் கிடையாது. அந்த விஷயத்தினுடைய மகத்துவம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயத்தினுடைய மகத்துவம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் யாரையெல்லாம் உங்கள் மைண்டில் வச்சுருந்தீங்களோ அவங்க கையில் இருக்கிற விஷயத்தை விட அது பெருசாக இருக்கும்னு நான் சொல்ல முடியாது. அது சின்னதாக கூட இருக்கலாம், பெருசாக கூட இருக்கலாம். நீங்கள் கம்பேரே பண்ண முடியாத மாதிரி ஒரு விஷயமா இருக்கும் அது. நீங்கள் அதை கூட கம்பேர் பண்ணிக்கவே என்னைக்கு கிடைக்குதோ, என்னைக்கு உங்களுக்கு அது அமையுதோ அன்னைக்கு நீங்கள் அதை கம்பேர் கூட பண்ணி பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அது உங்களுக்கு தான் தெரியும். அதை கம்பேர் பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது. அது கம்பேர் பண்ணக்கூடிய விஷயமே கிடையாது.
அது கடவுளுடைய பிராப்தத்தினால நம்மளுக்கு கிடச்சிருக்குது. கடவுள் நம்மை திரும்பி பார்த்துட்டாரு, நம்மளுக்கு பார்த்துருக்கிறாரு. கடவுள் நம்ம அந்த க்யூவில் லாங் டிஸ்டன்ஸில் நம்ம வந்ததையும் கஷ்டப்பட்டு முள்ளில் வந்ததை கடவுள் பார்த்து தான் இருக்கிறாரு. நம்ம கையில் இருக்கிற விஷயம் கடவுள் தான் கொடுத்துருக்கிறாரு. இதை நான் அந்த விஷயத்தை கூட அவங்களுக்கு அதிகமாக கிடச்சிதா இது கம்மியாக கிடச்சிதான்னு கம்பேர் கூட பண்ண மாட்டேன் அப்படின்ற நிலமை உங்களுக்கு ஒரு நாள் வருதா இல்லையா கேளுங்க. தொடர்ந்து என் வீடியோ ஒரு வேளை நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கி நான் சொல்கிறது 29/10/2025க்கு நான் சொன்ன இந்த விஷயம் அன்றைக்கி உங்களுக்கு தெரியும். நான் சொன்னதனுடைய எவ்வளோ ஒரு பயங்கரமான ஒரு ஒரு புள்ளி அணு அளவுக்கு புள்ளியான விஷயந்தான் நான் சொன்னனாலும் அதனுடைய ஸ்ட்ரென்த்தும் அதனுடைய பவரும் அவ்வளோ முக்கியமான விஷயத்த நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். நான் என்ன சொன்னேன்னு உங்களுக்கு என்ன புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு ஒரு 2 லைனில் கொஞ்சம் எனக்கு டைப் பண்ணுங்களேன். இப்போ நான் சொன்ன விஷயம், இந்த நான் சொன்ன விஷயம் என்ன உங்களுக்கு புரிஞ்சுதுன்னு மட்டும் எழுதுங்க ரெண்டு ரெண்டு லைனில். இப்போது 11ன்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா? அந்த 11 இந்த மாதம் ஃபுல்லாக ரொம்ப முக்கியமாக 11 நம்ம பார்ப்போம் டெய்லியே கேலண்டரில். ரெண்டாவது 11 நம்ம பார்க்கலனாலும் 11 இருக்கும் கேலண்டரில். யூனிவர்ஸ் படி இந்த மாதம் ஃபுல்லாக 11 இருக்கும். இதில் முக்கியமாக எப்படி வந்து சிவனுக்கு அந்த நாகம் முக்கியமோ, முருகனுக்கு அந்த நாகம் முக்கியமோ, அந்த மாதிரி விஷ்ணு பகவானும் அந்த ஆதிசேஷன் மேலே படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது மெயின் காரணம் அவங்க எல்லாருமே அந்த யோக சக்தியை எழுப்புறது தான் அந்த நாகத்தோடு ஒப்புமைப்படுத்தப்படுகின்றது. அதே மாதிரி அந்த யோக சக்தி ரிலேட்டடாக தான் நம்ம ராகு கேது நம்ம கும்பிட்றது கூட. அதுக்கு நம்மளுக்கு புரிஞ்ச மாதிரி அந்த கனெக்டிவிட்டி கொடுக்கறதுக்கு அந்த கல் ரூபத்தில் இருக்கிறத நம்ம பால் அபிஷேகம் பண்ணி அதுக்கு மஞ்சள் இது பண்ணி பண்ணி நம்ம பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறதுக்கு அங்கே ஒரு உருவமாக கொடுத்து வச்சுருக்குது. அதை நான் சொல்கிறேன். ஆனால் அன்றைக்கி வளர்பிறை ஏகாதசி வேறு, அந்த விஷ்ணு பகவானுக்கு சம்மந்தப்பட்ட வளர்பிறை ஏகாதசி வேறு. அன்றைக்கி தேய்பிறை ஏகாதசினா கூட பரவாயில்ல, வளர்பிறை ஏகாதசி அன்றைக்கி நாகத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயம், ஆதிசேஷன் கூட சம்மந்தப்பட்ட விஷயம். அன்னைக்கு சதய நட்சத்திரம் நான் சொன்னது 9 சதயம் அந்த மாதிரி பண்ணால் முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கின்ற அந்த பரஸ்பர காதல் அன்பு, அதுக்கு திருமணமாகாத லேட்டாக ஆகிறவங்களுக்கு, கல்யாணம் ஆன பின்னாடி குழந்தை பிறக்கிற விஷயம், அப்புறம் லவ் பண்ணுறவங்க ரொம்ப நாள் நல்லாவே லவ் பண்ணியிருப்பீங்க, ஏதோ கொஞ்சம் காரணமாக சண்டை பயங்கரமாக வரதும் நம்ம கல்யாணம் வரைக்கும் போவாதையே பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புக்குதோன்றது, இதுங்க எல்லா விஷயத்துமே அந்த ராகு கேது ரொம்ப சம்மந்தப்பட்டுக்குது. மற்ற விஷயத்துலலாம் கூட ராகு கேது ரொம்ப சம்மந்தப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த கல்யாணம், குழந்த, காதலர்களுக்குள் இருக்கின்ற காதல், திருமண பந்தத்துக்குள் இருக்கின்ற காதல், இது எல்லாத்துக்குமே வெரி கனெக்டிவிட்டி இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த ராகு.
அந்த அது ராகுன்றது. அந்த ராகு காலத்தில் நம்ம போய் அதை பூஜை பண்ணுறதுன்றது ரொம்ப எஃபெக்டிவான விஷயம். அதில் இந்த சதயம்ன்றது ராகு பிறந்த நட்சத்திரன்றதுனால அது ஒரு ராகுனுடைய இதுனாலேயே எனக்கு பரிந்துரைக்கப்பட்டு சொன்னது தான் நான். இது வரைக்கும் உலகத்தில் அது நான் ஏன்னா அப்படி சொல்கிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, நான் தான் ஃபஸ்ட்டு சொன்னேன் அப்படி சொல்கிறதுக்கு பிடிக்கல. ஆனால் இந்த சதயம் அன்றைக்கி போயிட்டு நீங்கள் 9 சதயம் பண்ணுங்கன்னு சொன்ன விஷயத்த ஒரு பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தி நான் சொன்ன விஷயம் அது நான் பண்ணிட்டும் இருக்கேன். அதில் அந்த சதயம் நட்சத்திரம் ராகுன்றதும் வளர்பிறை ஏகாதசியும் மறுபடியும் வருமா? நீங்களே சொல்லுங்களேன். வளர்பிறை ஏகாதசி நாளில் கரெக்டாக சதயம் மறுபடியும் வந்தால் நீங்களே கண்டுபிடிச்சி எனக்கு சொல்லுங்கள். அது இன்னும் எப்போ வருமோ? அப்படியே இன்னும் ஒரு முறை வந்துட்டா கூட மறுபடியும் அது வரத்துக்கு ரொம்ப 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 நாள் ஆகலாம். அந்த சதயம் நட்சத்திரமும் அந்த வளர்பிறை ஏகாதசியும் இருக்குது. சில சமயம் அந்த வளர்பிறை ஏகாதசி முடிகிற சமயம் அந்த சதயத்தினுடைய ராகு டைமிங்கும் மீட் ஆகாது போயிடுற மாதிரி ஆகிடும். அப்படியே கிடைச்சாலும் அந்த வளர்பிறை ஏகாதசியினுடைய அந்த டைமிங்கும் உங்களுக்கு அந்த சதயத்தினுடைய அந்த ராகுகால டைமிங்கும் அது ஒன்றோட ஒன்று மீட் பண்ண முடியாத மாதிரி தாண்டிடுற மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. ஆனால் கேலண்டரில் சதயம்னு இருக்கும், வளர்பிறை ஏகாதசின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு நாள் மறுபடியும் கிடைக்காது. அதனால் ஒருவேளை இப்போ நான் சொல்லிட்டு வந்தேன், இதை 2-3 வீடியோ போட்டு ஞாபகப்படுத்திட்டே இருந்தேன் உங்களுக்கு. நான் 4வது பண்ணுறேன், 5வது பண்ணுறேன்னு ஒரு ஒரு மாதம் சொல்லிகிட்டே இருந்தேன். இது ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம்னு ஷார்ட்ஸாக போட்டேன், வீடியோவாக போட்டேன். நீங்களும் பண்ணுங்கள், நீ இப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணுங்கள், இப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே வந்தேன். இப்போ சொல்கிறேன், இந்த நாளுக்காக தான் ஒரு வேளை நீங்கள் இத்தனை நாள் இதை செய்யாமல் இருந்திருக்கலாம். அதனால் இந்த வளர்பிறை ஏகாதசி இருக்கிற சமயத்தில் சதயமும் இருக்குது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு மாதம் ஒரே ஒரு முறை சதயம் வரும். அந்த சதயம் வர்ற அன்றைக்கி கேலண்டரில் முன்கூட்டியே நோட் பண்ணிக்கணும். அந்த ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே பார்த்து வச்சுக்கணும் நீங்கள் ஒவ்வொரு மாதம் வரும்போதும். ஏன்னா அந்த சதயம் முடியறதுக்குள்ளே இருக்கிற ராகு காலங்க தான் பார்த்துக்கணும். உங்களுக்கு முன்னாடி நாளே தொடங்கிட்டுன்னு வச்சுங்க, செவ்வாய்க்கிழமை மத்தியானம் தொடங்கிட்டுன்னு வச்சுங்க, அங்கே ராகு காலம் வந்துடும். அப்போ அது முடிஞ்சிடணும். மறுநாள் காலையில் மறுநாள் ராகு காலம் வர நேரத்தில் சதயம் முடிஞ்சு போயிருக்கும். அதனால் அந்த சதயமும் ராகு காலம் இருக்கிற சமயத்தில் அது பண்ணணும். ஆனால் இது இந்த முறை நம்மளுக்கு வளர்பிறை ஏகாதசியில் சதயம் நட்சத்திரம் இருக்கிற சமயத்தில் காலையில் சனிக்கிழமை காலையில் 9:10 ராகு காலத்தில் அந்த நாகத்தை கழுவி அது கொஞ்சம் பால் எடுத்துன்னு போயிட்டு அந்த பாலை அபிஷேகம் பண்ணி, யாராவது பண்ணிகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, மறுபடியும் நீங்கள் அதை பண்ணுங்கள் பரவாயில்ல. அதுக்கு வந்து இதுக்கு மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு 2 மஞ்சள் கயிறுகளை ரெடி பண்ணின்னு போங்க. நூல் கண்டு வைக்கும் இல்லைங்களா, அந்த நூல் எடுத்து மஞ்சள் பூசிங்க. 4-5 லேயராக வச்சுக்கிட்டு மஞ்சள் பூசுங்க. அப்போ தான் கொஞ்சம் திக்கு கயிறு மாதிரி வரும். கொஞ்சம் நீளமாக பண்ணுங்க. அந்த கல்லை சுற்றி கட்டணும். அதனால் சின்ன கல்லாக இருக்கும், பெரிய கல்லாக இருக்கும். 2 கயிறுகள் அதில் கட்டிட்டு எலுமிச்சம் தீபமோ அல்லது சாதாரண தீபமோ போட்டு வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுட்டு அதில் வந்து அந்த 2 கயிறையும் கட்டிட்டு நீங்கள் கற்பூர ஆர்த்தியோ இல்லை நீங்கள் ஏற்றின விளக்கையோ ஆர்த்தி காட்டின பின்னாடி அதுலேருந்து ஒரு கயிறு எடுத்து உங்கள் கழுத்தில் கட்டிக்கணும். அதை 3 நாள் பொறுத்து கழட்டி வச்சுட்டு மறுபடியும் போகும்போது அது அரச மரத்துக்கு கீழே வந்து நீங்கள் பண்ணிங்களான்னா அந்த அரச மரத்துலேயே எடுத்து வந்து அந்த கழட்டின கயிறெல்லாம் சேர்த்து கட்டிடலாம். இல்லை அடுத்த இந்த முறை நீங்கள் கட்டினதை அடுத்த முறை போயும் கட்டலாம். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்களா இருப்பீங்க. நான் வந்து ரொம்ப வெளியிலலாம் ரொம்ப போகிறதில்ல இப்போன்றதுனால நான் அப்படியே கழுத்துலேயே வச்சுருந்து அடுத்த முறை போய் கயிறு அதை இது பண்ணும்போது அந்த பழைய கயிறு எடுத்து அந்த பக்கத்தில் அரச மரத்தில் இதை கட்டிடுறேன் நான். இது கல்யாணம் அது வந்து அந்த சம்மந்தப்பட்டவங்க ஃபாரினில் இருக்கலாம். அப்போ அவங்க அம்மா அவங்க பண்ணலாம். இதை ஏதாவது தம்பிக்காக ஒரு சிஸ்டர் பண்ணலாம். அந்த மாதிரி அடுத்தவங்களுக்காக கல்யாணம், குழந்தை அல்லது மன வாழ்க்கையில் ஏதாவது இது இருந்தாலோ அல்லது ஒரு டைவர்ஸ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது ஆனால் சேர்ந்துருந்தால் பெட்டருனாலோ, இல்லை டைவர்ஸ் ஆகிட்டு வேறு கல்யாணம் பண்ணால் நல்லது அப்படின்னு இருக்கிறதே பெட்டருனாலோ, அதுலேருந்து விடுபட்டு இன்னொரு நல்ல வாழ்க்கை அமைந்த விஷயமா இருந்தாலோ கட்டாயம் இல்லை கணவன் மனைவிக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் நல்லா இருக்கணும், காதலாக இருக்கணும். அது வந்து பொருள் மெட்டீரியலிஸ்டிக்காக இல்லை. நல்லா ஒரு வீடு வாங்கிட்டாரா, அவர் எல்லா வசதியெல்லாம் பண்ணிட்டாங்களா ஹஸ்பண்டு அப்படின்னா, இல்லை ஒய்ஃப் நல்லா வேலைக்கு ஹையர் பொசிஷன் போயிட்டாங்களா அப்படி இல்லை. அவங்களுக்குள்ள அந்த காதல் என்ற ஸ்டேட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஸ்டேட்டை லிஃப்ட் பண்ணுறதுக்கு இந்த சதய பூஜை ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஸ்டேட்டு தான் ரொம்ப முக்கியம். அந்த ஸ்டேட் நல்லா இருந்தாலே அந்த காதல் பார்த்துக்கும் எல்லாத்தையும். அந்த காதல் வந்து 2 பேருனுடைய மெட்டீரியலிஸ்டிக் விஷயத்தை அது பார்த்துக்கும். அதுக்கு ராகு பகவானே உதவிடுவார். அது மெட்டீரியலிஸ்டிக்காக உங்களை பெரிய ஆளாக பண்ணுற விஷயத்துக்கு அந்த எந்த இதுக்கு காதலுக்காக பண்ணீங்களோ அந்த ராகுவே உங்களுடைய மெட்டீரியலிஸ்ட் வாழ்க்கைக்கு அது பார்த்துக்கும். அது பிரம்மாண்டமாக கொடுக்கும். எப்பவுமே ராகு கொடுக்குறது விஷயங்கள் பெருசு பெருசாக இருக்கும். ராகுனாவே பெருசுன்னு அர்த்தம். அதனால் அது பிரம்மாண்டமாக கொடுத்துட்டு போகும். ஆனால் கான்செப்ட் இதுதான் மெயினான்றதுக்கு அதை நான் சொல்கிறேன். இதை பண்ணுங்க, இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயமா இருக்குதுன்றத நான் ஏன் இத்தனை முறை சொல்ல போகிறேன்? ஏன்னா 9வது இது நான் முடிக்க போகிறேன். 9வது இது நான் முடிக்க போகிறேன் 1ஆம் தேதி. அப்போது நான் அதில் வந்து ஒரு உன்னதத்தன்மையை பார்க்காமையா சொல்லியிருப்பேன். எனக்கு என்ன கஷ்டமாக இருக்குன்னா, இதை நான் வந்து எப்போ ஒரு 20 வருஷம் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பண்ணணும்னு யாராவது ஏன் சொல்லியிருக்க போகிறாங்க? இது சொன்னதே நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அப்புறம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு யார் சொல்லி, இல்லை எனக்கே ஒரு புரிதல் வந்திருக்கலாம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கே ஏதோ ஒரு காரணம் இப்படி பண்ணலான்னு ஒரு புரிதல் எனக்காவது வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இது அவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குது. தயவு செஞ்சு அன்றைக்காவது ஸ்டார்ட் பண்ணி 9 சதயம் பண்ணி முடிங்க. அதுலேயும் அது வளர்பிறை ஏகாதசியில் மீட் ஆகுது. மறுபடியும் வளர்பிறை ஏகாதசியும் சதயமும் மீட் ஆகுமான்னு தெரியாது. நடுவில் ஒரு மெயின் ஒரு கோல்டு ரிங்கில் ஒரு ஒரு ப்ரிஷியஸ் ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு விஷயம் சொன்ன பாருங்க, அதை பற்றி ஒரு 2 லைன் போடுங்க. யாரெல்லாம் அது என்னதுன்னு மறுபடியும் ரிமைண்ட் பண்ணுறேன். யாரெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப நாள் தடைகளோடு காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ, அவங்களுக்கு பின்னாடி நீங்கள் தடைகளில் காத்துக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த புலம்பல் இருக்கும்.
நம்மளுக்கு துரோகம் பண்ணவங்களோ அல்லது தப்பானவங்களோ அல்லது அதிகமாக எஃபர்ட் உழைப்பு போடாதவங்களுக்கோ நம்மளுக்கு நம்ம எதை வேணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயம் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அமைஞ்சிடுதுனோ, இல்லை உங்களை விட அதிகமான பணக்காரர்களாக அவங்க ஆயிடுறாங்கன்னோ, இல்லை அவங்களுக்கு கிடச்சிடுதுனோ அப்படின்னு நீங்கள் கட்டாயம் 90% பீப்புள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறவங்க நினைத்திருக்கக்கூடும். அவங்களுக்கு எல்லாமே நிறைய பேர் சொல்கிற ஆறுதல் என்னன்னா, யாரெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ, யாரெல்லாம் ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு பெருசாக கிடைக்கும். அதையும் இன்னொன்று சொல்லுவாங்க, அவங்களுக்கு கிடைச்சதை விட பெருசாக கிடைக்கும்னுவாங்க. அப்படி ஒன்று சொல்லவே நான் மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் ஏன் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னால், அந்த விஷயத்தை கம்பேரே பண்ண முடியாத மாதிரி ஆகும். அது யாரெல்லாம் காத்துட்டுருக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து ஏன் இவ்வளோ பிரச்சனை எனக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு ஒரு நாள் உங்களுடைய கடவுள், நீங்கள் வணங்கி கொண்டிருக்கின்ற உங்களுடைய உபாச கடவுள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்று உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த கொடுக்குற அன்னைக்கு அந்த கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்ததுன்றது அன்றைக்கி தான் உங்களுக்கு புரியும். அன்றைக்கி உங்களுக்கு கம்பேர் பண்ணவே தோணாது. உங்களுக்கு நம்மளுக்கு கிடச்சது பெருசாக, அவங்களுக்கு கிடச்சது பெருசாக, உண்மையிலே கடவுள் அதிக அளவு நம்மளுக்கு கொடுத்துருக்கா, அவங்களோட கம்பேர் கூட இல்லை. நீங்களே கூட நம்ம இத்தனை நாள் காத்துனதுக்கு இவ்வளோ பெருசாக கொடுத்துதான்னு கம்பேர் கூட பண்ண மாட்டீங்க. ஏன்னா அந்த விஷயம் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அது யார் கூடவும் எது கூடவும் கம்பேர் கூட பண்ண மாட்டீங்க. அது என்ன இதுன்னு நான் சொன்னது புரிஞ்சுதான்றதை, புரிஞ்சுதுன்னா ஒரு என்ன புரிஞ்சுதுன்னு ஒரு 2 லைனில் எனக்கு டைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் இன் நோட்டிஃபிகேஷன் பெல் இது பண்ணி அந்த லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.